ஏங்க கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிடுங்க. நம்ம தான் நேத்தே பேசணும் இல்லையா? ஜோசியரை போய் இன்னைக்கு பார்த்துட்டு தம்பிக்கு ஏன் கல்யாணம் நடக்கல, வரன் ஏன் தட்டி போகுது என்னங்கிற விஷயத்த கேட்டுட்டு எப்போ முடியுங்கிறத பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடுங்க, நாம கிளம்பணும்.
இதுதான் போன முறை அவர் விளக்கமா சொன்னார் இல்லையா? தம்பியோட ஜாதக நோட்டுல காலசர்ப்ப தோஷங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, அதுதான் தாமதப்படுத்துது அப்படின்னு விளக்கமா சொன்னாரா இல்லையா? உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அது என்னங்க கால சர்ப்ப தோஷம்னா? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. அப்படின்னா என்ன? எனக்கு கொஞ்சம் விவரம் சொல்லுங்களே பாப்பா.
அதாவது பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜோசியத்துல 9 கிரகங்கள் உண்டு. 9 கிரகங்கள் அப்படின்னா சூரியனையும் சந்திரனையும் ஒளி கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. ராகுவையும் கேதுவையும் இருள் கிரகம்னு சொல்றாங்க. குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 5 கிரகத்தையும் பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு ஜாதக வரைபடத்துல அந்த ஜாதக நோட்டுல ராகு கேதுகளுக்கு இடையே மற்ற எல்லா கிரகமும், அதாவது சூரியன், சந்திரன், குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் இப்படி 7 கிரகங்களும் உள்பக்கமா இருந்ததுன்னா, ராகு கேதுகளுக்கு உள்ள இருந்ததுன்னா அதுக்கு ஜோதிடத்துல என்ன பேர் அப்படின்னா காலசர்ப்ப தோஷம்னு பேரு. இந்த காலசர்ப்ப தோஷம் எது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் திருமண தடையை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் முன்னேற்ற தடை, புத்திரபாக்கிய தடை இதெல்லாம் கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
நம்ம தம்பிக்கு திருமணம் நடக்காதா என்ன? என்ன திடீர்னு ஏன் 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 ஏன்? எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
வேணா, அதாவது பெரியவங்க என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஜாதக வரைபடத்துல ராகு கேதுக்கு இடையே கிரகங்கள் அமர்ந்திருந்ததுன்னா அந்த ஜாதக நோட்டுல பெரும்பாலும் சிலருக்கு திருமணம் நடக்காது, சிலருக்கு தாமத திருமணம் இருக்கும், சிலருக்கு புத்திரபாக்கிய தடை இருக்கும், சிலருக்கு சொந்த ஊர்ல இருக்க முடியாது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஜாதக வரைபடத்துல ராகு கேதுகளுக்கு இடையே கிரகங்கள் நின்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இதுதான் நடக்குமா அப்படின்னா அதுக்கு விதிவிலக்கெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஜாதக வரைபடத்துல அதாவது லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இவங்களுடைய நிலையை பொறுத்து தான் பலன் இருக்கும். தசாபுக்திக்கு முக்கியத்துவம் உண்டு. அப்ப கால சர்ப்பதோஷம் இருந்தா கூட கிரகங்கள் நின்னக்கூடிய அமைப்பு 1, 5, 9 சொல்லக்கூடிய அமைப்பு தசாபுக்திகள் பொறுத்து மாறுபடும் சொல்றாங்க.
நோட்டு இதுல நாம என்ன பார்க்க போறோம், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
2085வது வருடம் பிறந்த ஒரு நண்பருடைய ஜாதகம். இதில் பார்த்தா அப்படின்னா லக்னம் மிதுன லக்னம், ராசி மகர ராசி, நட்சத்திரம் அப்படின்னா திருவோண நட்சத்திர ஜாதகம். நோட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அஞ்சாம் இடம், அதாவது மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம்ல சனியும் கேதுவும் சேர்ந்து நிற்கிறாங்க. நேர் எதிர் 11வது பாவகத்தில் ராகு நிற்கிது. 8ல குரு பகவானும் சந்திரனும் சேர்ந்து நிற்கிறாங்க. 9ல சூரியனும் புதனும் சேர்ந்து நிற்கிறாங்க. 10ல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து நிற்கிறாங்க. இப்படி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதுக்கு கால சர்ப்பதோஷம் அப்படின்னு பேரு. இப்ப இவங்களுக்கும் திருமணம் நடக்கல தான், அது உண்மைதான். ஆனா அப்ப இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது திருமணத்தை நடத்திருமா, அதாவது தடுத்துருமா, நடத்த விடாம தடுத்துருமா அப்படின்னா அதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. இந்த ஜாதக நோட்டில் அது மட்டும் காரணம் இல்லை, என்ன என்னங்கிறதையும் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கேளு. இவங்களுக்கு திருமணம் நடக்காததுக்கு காலசர்ப்ப தோஷம் மட்டும் காரணம் கிடையாது. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சாம் இடத்துல சனியும் கேதுவும் சேர்ந்து நின்னது ஒரு குற்றம். அடுத்து இவங்க பிறந்தது சந்திர தசை. சந்திர தசை முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷம் 4 மாதம் 11 நாள் நோட்டிலே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் செவ்வாய் தசை, அதாவது சந்திர தசை 3 வருஷம், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், 10 வருஷம் முடிஞ்சு திருமண காலம்னு சொல்லக்கூடிய 28 வயசு வரைக்கும் மேசம் அப்படின்னு செவ்வாயோட வீட்டில் உள்ள ராகு தசை நடந்திருக்கு. அந்த ராகு சனியினுடைய தொடர்புலையும் இருந்திருக்கு. ஏற்கனவே ராகு வந்து முரண்டு பிடிக்கக்கூடியவர், சனியினுடைய பார்வையில் இருந்தனால சோம்பேறித்தனம். இது ரெண்டு காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருமணம் நடக்கல, இது ஒரு காரணம். இப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு தசை நடக்குது. குரு 8ஆம் இடத்துல நிக்குது. இங்க வந்து நீசபங்க ராஜயோகத்துல நிக்குது. 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீசபங்க ராஜயோகமா நின்னதுன்னா திருமணத்தை நடத்தி வைக்காது. திருமணம் நடக்காததுக்கு அதுவும் ஒரு இல்லையுமே திருமணம் நடக்காததுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்காது, ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள் இருக்கும். அப்ப காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறதும் ஒரு காரணமா இருக்கலாமே தவிர அதுல மற்ற காரணங்களும் இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதனால நீ பயப்படாத, நம்ம குழந்தைக்கு கட்டாயம் திருமணம் இருக்கும். காலசர்ப்ப தோஷம் மட்டுமே திருமணத்தை தடுக்கும் கிடையாது, அதுக்கு உபகாரணங்களும் சேர்ந்து இருந்தாதான் அந்த ஜாதக நோட்டுல திருமணம் நடக்காது. பயப்பட வேண்டாம், சரியா?
ஆனா நம்ம போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்துருவோம். இது மாதிரி சிரமங்கள் இருந்ததுன்னா அடிக்கடி ஜோசியரை பார்க்கறது அப்படிங்கறது நல்லது. இதுல ரொம்ப முக்கியமா திருவாரூர்ல சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளியை சார்ந்த ஐயா ஆஸ்ட்ரோ உமையராஜ் அவர்கள் வந்து இது மாதிரி ஜோதிட வீடியோல வந்து ரொம்ப எளிமையான முறையில கத்துத்தராங்க அப்படின்னு சொல்றாங்க. கட்டணமும் குறைவுதானா, ரொம்ப எளிமையா அருமையா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன் உங்களுக்கு நீங்க வாய்ப்பு கிடைக்கிறப்ப அந்த ஸ்கூல்ல சேர்ந்து படிங்கள, நல்லதே நடக்கும். இப்ப முக்கியமா இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நமது மாணவர்கள், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.